பழம் sadam ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம், சுவையோ அற்புதம். வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நம்ம பார்க்க போகிறது இன்றைய சமையல். இன்றைய சமையல் பார்த்திங்கன்னா புதன்கிழமை சமையல் பார்த்திங்கன்னா கொடமிளகாய் வதக்கல். கொடமிளகாவும் ஆனியன் சேர்த்து ஆனியன் கூட கேப்சிகம் வதக்கல். அடுத்தது வந்து பன்னீரும் காலிஃப்ளவரும் சேர்த்து மேக்னேட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போது டீப் ஃப்ரை பண்ணாலும் பண்ணுவேன், இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கும் வச்சுக்குவேன். அடுத்தது மாதுளம்பழம் ரைஸ் ரொம்ப அருமையாக இருக்குங்க. மாதுளம்பழம் pal sadam, கொய்யா பழம் pal sadam போட்டிருக்கேன். நல்லா பா நேரம் ஆக ஆக அது வந்து நல்லா ஊறி பால் ஊறி சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்க சாப்பிட்டா வெண்ணெய் போல் வழுக்கிட்டு போகும். அதுக்கு வந்து நான் இது ஒரு மாதுளம் பழம் தாங்க, அதாவது முக்கால் பழம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பச்சை மிளகா, இஞ்சி, வத்த மிளகா, பட்டர் கண்டிப்பாக வேணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை வேணும்னா நீங்கள் முந்திரி, கடலப்பருப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறது. நான் பால் சாதத்துக்கு வந்து வேக வச்சுட்டேங்க குக்கரில். ரெண்டு கப் ரைஸ் எடுத்து நல்லா அலம்பிட்டு, பச்சரிசி இருந்தால் பெட்டரு, நான் புழுங்கலரிசியில் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நல்லா குழையவா நல்லா பாலை விட்டு உப்பு போடாதீங்க. உப்பு போட்டிங்கன்னா அது வந்து திரிஞ்சிரும். வேக வச்சு நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு குடமிளகா வதக்கலை பார்க்கலாம். இது இன்னும் கொஞ்சம் மலரணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் எல்லாத்துலேயுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒன்றா சேர்த்து அப்படியே எண்ணெய் விட்டு உப்பு போட்டு வதக்கிட வேண்டியதுதான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து அதுக்கு தேவையான அளவு உப்பு, எண்ணெய் சேர்த்து நான் நல்லா வதக்கிட்டு இருக்கேங்க. இது அப்படியே வதக்கட்டும், நல்லா வதங்கணும். கேப்சிகம் வந்து ஓரளவு கலர் மாதிரி வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். கேப்சிகமும் வெங்காயம் சேர்த்து கலர் மாதிரி வரும்போது எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே எண்ணெய் காஞ்சிருக்கு. கொஞ்சம் மோர் மிளகா வறுத்துக்கலாம். இந்த பால் சாதத்துக்கு மோர் மிளகா ரொம்ப நல்லா இருக்குங்க. தாளிக்கும் போது தாளித்து முடிச்சுட்டு இறக்கி வைப்போம் இல்லைங்க, அதில் நம்ம கிளறும் போதும் ரொம்ப நல்லாயிருக்கும். கிள்ளி கிளறும் போது கண்டிப்பாக இந்த சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே கொய்யா பழ சாதம் மாதிரியே மாதுளை சாதம் மாதிரியே பேரிக்காயும் நீங்கள் சாதம் பண்ணலாம். பழத்தை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். இப்போ மோர் மிளகா வதக்கி எடுத்துடலாம். இப்போ paneer sixty five, cauliflower sixty five அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் முதல்ல நாள் நைட்டே கூட நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி வைங்க. இல்லாட்டினா வண்ணம் வராது, ஃப்ரிட்ஜில் இருந்தால் நல்லாயிருக்குங்க. நல்லா இது வெந்து வரணும், முறு முறுன்னு வெந்து வரணும். உதிரவே உதிராதுங்க. நேற்று எப்படி காலிஃப்ளவர் பண்ணுறது அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுன்னு பொடி உதிராமல் பார்த்து போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துட்டு வாங்க. முறு முறுன்னு ஆகுற வரைக்கும் போட்டு எடுத்துக்கோங்க. பக்கத்துலேயே இருந்து மீடியத்துக்கு கொஞ்சம் ஹை ஃப்ளேம், மீடியத்துக்கு அடுத்த ஒரு ரெண்டு இன்ச் இது வந்து புள்ளி வந்து எடுத்து வைங்க. பாருங்கள், இப்போ பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு மொறு மொறுன்னு வந்துச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குடமிளகா ஆனியன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இந்த அரை வேக்காடு வெந்தால் போதுங்க. இந்த பால் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, இதை நல்லா வதக்கிட்டு சாப்பிட போகிற நேரத்தில் அதில் தூவிட்டு அப்படியே கலந்து விட்டு சாப்பிடுவாங்க. நான் அப்படியே வந்து தான் வச்சு தான் சாப்பிட போகிறேன். இருக்கட்டும். பார்த்திங்கன்னா பக்காவாக பால் சாதம் உங்களுக்கு வெந்து ரெடியாக இருக்குது. இப்படி தழைவாக தான் இருக்கணும், இப்படி தழைவாக இருக்கணும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வேக எடுத்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தபடி திரிஞ்சிடும், பால் திரிஞ்சிடும். சுவாமிக்கு கூட இந்த பால் சாதம் நைவேத்தியம் பண்ணலாம். பாருங்க, உப்பு சேர்த்தாச்சு. இப்போ பாருங்கள், பட்டர் சேர்க்குறேன். ஒன்றரை ஸ்பூன் பட்டர். பட்டர் சேர்க்க சேர்க்க இது நல்லா தான் டேஸ்ட் கொடுக்குங்க. பட்டர் சேர்த்தாச்சு. இனி நம்ம வந்து தாளிப்பை கொடுத்துக்கலாம். இப்போ வெண்ணெய் காஞ்செடுத்து ஃபஸ்ட் விஷயம் நம்ம போடுற மாதிரி கடுகு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, முந்திரி ஆப்ஷனல் தான், போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். முந்திரி லேசாக வதங்க ஆரம்பிச்சோன்னா நம்ம பச்சை மிளகா வத்த மிளகா சேர்த்துக்கலாம். இப்போது வதங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், பால் சாதத்தில் இந்த வதக்கினதை கொட்டிக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விடுறீங்கன்னா அந்த மாதுளை பழத்தை உரித்து ஒரு டப்பாவில் கொடுத்து விட்டுருங்க. அவங்க சாப்பிடும்போது அதை சேர்த்துக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்ம ஃபைனல் டச் தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் சில பேருக்கு பால் பிடிக்கணும்னா லைட்டாக நீங்கள் வந்து தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒத்த மிளகாய் நம்ம வறுத்தது இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. காம்பு எடுத்துகிட்டு உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வீடியோக்காக அப்படின்றதால மாதுளம் பூவை ப பழத்தை நம்ம வந்து அப்படியே சேர்த்துக்கலாம்.
இப்போது மாதுளம் பழம் sadam ரெடி ஆகிடுது. அவ்வளோதாங்க, இன்றைக்கி சமையல் முடிஞ்சது. இது கண்டிப்பாக நீங்கள் மாதுளம் பழம் sadam ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ தேவா அமிர்தமாக அமிர்தம் மாதிரி இருக்கும். குழந்தைங்க மீண்டும் மீண்டும் ஒரு கவலம் sadam கூட சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.